வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் மேனி நுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Om Muruga Astro Dharani YouTube channel நேயர்களுக்கு வணக்கம்ங்க. இந்த ஒரு புத்தாண்டு நம்முடைய அனைவரது வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொண்டு வர உங்களோடு சேர்ந்து நானும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சரி, இந்த புத்தாண்டு, இந்த புது வருடம் அப்படின்னாவே எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த வருஷம் நமக்கு ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்குமா, வேலை கிடைச்சிருமா, குழந்தை பிறந்துருமா, கல்யாணம் நடந்துருமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு தேவைகள் அவங்க உங்களுடைய நோக்கத்தை நோக்கி போய்கிட்டே இருப்பீங்க. இதில் இதெல்லாம் நடந்துருமா, இதெல்லாம் கிடைச்சிருமா அப்படின்ற ஒரு ஏக்கமும் எதிர்பார்ப்பும் ஒரு ஆவலும் உங்ககிட்ட இருந்துட்டு இருக்கும். உங்களை மாதிரியே நானும் என்னுடைய ராசிக்குமே ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ்ந்துராதா அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகளோட இந்த கோச்சார பலம் எப்படி இருக்கு, ராசிக்கு கோச்சார பலம் எப்படி இருக்கு, கோச்சாரம் என்ன சொல்லுது, அவங்கவுங்க ராசிக்கு கோச்சாரம் எந்த மாதிரியான நற்பலன்களை எல்லாம் கொடுக்க இருக்கு, நம்ம எதுலையெல்லாம் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத 12 ராசிக்காரர்களுக்கும் பார்க்கலாங்க. இந்த புது வருஷம் அப்படிங்கிறது பொதுவாக ஆங்கில புத்தாண்டு அப்படின்னாவே நள்ளிரவு 12 மணிக்கு மேலே தான் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது இந்த புது வருடத்தினுடைய துவக்கம் 2024 துவக்க புள்ளி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. மகம் கேதுவோடைய நட்சத்திரம். வருட ஆரம்பம் அப்படிங்கிறது புதன் வீடுகள் வந்து 2 இருக்கு, மிதுனம் கன்னி. அதில் இந்த கன்னி வீட்டில் ஆரம்பமாகுது. திதி பஞ்சமி திதி. ஸோ நம்ம எல்லாருமே நம்ம ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டு இருப்போம். அந்த வகையில் உங்களினுடைய ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் விளைய போகுது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி நேயர்களே, இந்த வருடம் புத்தாண்டு பிறக்க உள்ள நிலையில உங்களுக்கான rasi palan என்ன சொல்லுது அப்படிங்கிறத கோச்சார அடிப்படையில் பார்க்க இருக்கிறோம். உங்க ராசிநாதன் செவ்வாய் எங்க இருக்கிறாரு அப்படிங்கிறத சுய ஜாதகத்துல பார்த்து தான் சொல்ல முடியுங்க. சுய ஜாதகம் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு நீங்கள் லாபங்களை கூடுதலாக பெற முடியும். சரி, மேஷ ராசிக்கு இப்போ பொதுவாக கிரக நிலைகளினுடைய சஞ்சாரம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். மேஷ ராசியில சந்திரன் மேலேயே குருவினுடைய பயணம் இருந்துட்டு இருக்கு. அடுத்ததாக 6ஆம் இடத்துல கேது பகவானும், 12ஆம் இடத்துல ராகு பகவானும், 11ஆம் இடத்துல சனி பகவானினுடைய சஞ்சாரமும் இருந்துட்டு இருக்கு. வருட கிரகங்களை மையமாக வச்சு தான் இந்த வருட rasi palan எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையே நம்ம சொல்ல முடியும். ஆகையினால இந்த வருட கிரகங்களை மட்டுமே கணக்கில் வச்சு உங்களுக்கான rasi palangalai இனி ஒவ்வொன்றா பார்க்கலாங்க.
ராசி மேலேயே குரு பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டு இருக்கிறதுனாலையும் ராசிக்கு அவர் 7ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் பார்ப்பார். அதே நேரத்தில் 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்படிங்கிறதுனால குருவினுடைய பார்வைக்கு தனி சிறப்பு இருக்கு. 5ஆம் இடம் வலுப்பெறும். ஆக புத்திரபாக்கியம் பெறுவதில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். 7ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ரீதியாக நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் நீங்கள் தனித்துவமாகவும் சில தொழில்களை செய்வீங்க, பார்ட்னர்ஷிப் போட்டும் பிஸ்னஸை செய்வீங்க. ஆக 7ஆம் இடம் அப்படிங்கிறது வெகுஜன தொடர்பு அப்படின்னு அர்த்தம். வெகுஜன தொடர்புகளாகட்டும், தொழில் அதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்காகட்டும் அந்த வகையில் சிறப்பாகவே இருக்கும். கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் முற்றுப்புள்ளியாக அமையும். அவங்கக்கிட்ட ஒரு அந்யோன்யமே இல்லை, சரியாக கணவனோ மனைவியோ பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இத்தனை நாளாக வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஏன்னா கேது பகவானினுடைய சஞ்சாரம் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துலையே இருந்திருந்துட்டு இருக்கு. இப்போதான் கேது பகவான் விலகி 6ஆம் இடத்துல பயணிக்கிறார். இப்போ குரு பார்வை சுபிக்ஷமாக ராசிக்கு 7ஆம் இடத்தின் மீது விழுகுது. திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் கைகூடி வருமா அப்படின்னு கேட்டால் திருமண பிராப்தங்கள் உண்டு. திருமணத்துல இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும், பிரச்சனைகள் விலகும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கசப்புகள் மறையும். அந்யோன்யமில்லாத தம்பதிகளுக்கு இனிமே தான் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு நல்லா வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் குரு பகவான் பார்வை செய்கிறார் இல்லையா? அப்போ பாக்கியம் அப்படின்ற ஒரு விஷயம் தந்தை மூலமாக அனுகூலங்களை பெறுவது, ஏற்றமான சூழ்நிலைகள், நல்ல குரு அமையப்பெறுவது, ஆராய்ச்சி அப்படின்ற PhD படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவர்களது துறை ரீதியிலான முன்னேற்றங்கள் பெறுவது, ஆன்மீக புனித பயண யாத்திரைகளுக்கான திட்டங்களை வகுப்பது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த வருடத்துல உங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க இருக்குதுங்க. சரி, இது மட்டும்தான் நடக்குமா அப்படின்னு கேட்டால் சந்திரன் மேலேயே குருவினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டுருக்கு. சந்திரன் 4ஆம் இடத்திற்கு அதிபதி உங்க ராசிக்கு. இப்போ இந்த சந்திரன் குரு அப்படிங்கிறது எந்த வகையிலாவது உங்களுக்கு நிலம் வாகனம் சார்ந்த விஷயங்களை கொடுத்துருவாரு. ஏன்னா 4ஆம் இடத்து அதிபதி மேலே குருவினுடைய பயணம் இருக்கு இல்லையா? ஆகையினால குரு பகவானினுடைய அருள் இருக்கிறதுனால மேஷராசிக்காரர்கள் இந்த வருடத்துல புதுமனை புகுவிழா நடத்தக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. சரி, இப்போ சனி பகவானினுடைய சஞ்சாரகதி 11ஆம் இடத்துல இருக்கே அப்படின்னு கேட்கலாம். 11ஆம் இடம் லாபஸ்தானம். சரராசியை பொறுத்த வரைக்கும் பாதகஸ்தானமாகவும் இருக்கு. அப்படிங்கிறதுனால லாபங்களை பெறுவதில் சற்று பாதகமான சூழல்கள் உருவாகும். எந்த வகையிலாவது லாபங்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா சனி பகவான் ஆட்சி வீட்டில் இருக்கிறாரு.
ஆகையினால ஏதாவது ஒரு வகையில் நல்ல லாபங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அந்த லாபங்களே நீங்கள் பெறும் பொழுது அந்த லாபங்களை மிகைப்படுத்தி சொல்வதோ பெருமைப்படுத்தி சொல்வதோ அப்படின்ற ரீதியிலாக ஏதாவது ஒரு அணுகுமுறை இருந்தது அப்படின்னா அதுவே திருஷ்டிகளை ஈர்க்கும் விதமாக அமைந்து உங்களுடைய லாபங்களை பெறுவதில் தடைகளை உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. 12ஆம் இடம் அப்படிங்கிறது அயன சயன போகத்தை குறிக்கக்கூடிய இடம். இங்கே ராகு பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டுருக்கு. 6ஆம் இடத்துல கேது பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டுருக்கு. 6ங்கிறது ஒரு வகையில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சி செய்துக்கிட்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு வெளியூர் உத்தியோகங்கள் அமையுங்க. இருக்கிற இடத்துல வேலை பார்க்கறத விட வெளியூரில் போய் வேலை பார்க்கக்கூடிய நிலை உருவாகும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நிறைய நாளாக ஒரு வழக்கு நடந்துக்கிட்டே இருக்குது, அந்த வழக்கு முடிவுக்கே வரமாட்டேங்குது அப்படின்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு கேது சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் வழக்கு சார்ந்த விஷயங்கள், ஒரு பிரச்சனைகள் அவையெல்லாம் முடிவுக்கு வரும். நோய் அப்படின்ற ஒரு தொல்லைகள்னால நீண்ட நாட்களாக அவதிப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் நோயினுடைய வீரியம் இன்னும் கொஞ்சம் சற்று அதிகமாக தான் இருந்துட்டுருக்கு அப்படின்ற நிலையில கவலைப்பட்டு கொண்டிருந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த கேது பகவானினுடைய சஞ்சாரம் உங்களை சரியான மருந்துகளை எடுக்க வச்சு நோய்களினுடைய தாக்கங்கள்ல இருந்து விடுதலைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானினுடைய சஞ்சாரம் 12ஆம் இடத்துல இருக்கு. விரயஸ்தானம் அப்படின்னு சொல்ற 12ஆம் இடத்துல அசுபகிரகங்கள் சஞ்சாரம் செய்யும் பொழுது விரயங்கள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த விரயங்களை சரியானபடி சுபவிரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த முதலீடு சார்ந்த விஷயங்களை செய்யுங்க அப்படின்னு சொல்றது. முதலீடுகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா 12ஆம் இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருந்துட்டுருக்கு. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 4ஆம் வீட்டு அதிபதியோட குரு பகவானுடைய சஞ்சாரம் இருந்துட்டு இருக்கிறதுனால மண்மனை வாகன யோகங்கள் உண்டு அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது. அதே போல் முதலீடு அப்படின்ற ஒரு விஷயமும் 12ஆம் இடமே குறிக்கும் அப்படிங்கிறதுனால அயல் நாட்டு முதலீடுகள் லாபத்தை கொடுக்குற வகையில் அமையும். அந்நிய நாட்டில் போய் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு லாபங்களும் ஏற்றங்களும் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்ததாக இந்த வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்து தொழிலை விரிவு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் அந்நிய நபர்களினுடைய சகவாசங்களும் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. ஏதாவது ஒரு ரீதியில், ஏன்னா ராகு பகவான் 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்துட்ருக்கிறார் இல்லையா, ஆகையினால உங்களினுடைய முதலீடு ரீதியில பார்க்கும் பொழுது ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களில் லாபங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருந்துட்ருக்கும்.
வருட கிரகங்களினுடைய சஞ்சாரம் நல்ல நிலையிலேயே இருக்கிறதுனாலையும் ராகு மட்டும் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் ராகுவிற்கான பிரீதியை செய்யும் வகையில் நீங்கள் ராகு பகவான் இருக்கிற இடம் நீர் ராசிங்கிறதுனால அடிக்கடி நீங்கள் புற்று உள்ள அம்மன் ஆலயங்களுக்கு சென்று பாலபிஷேகம் செய்து வழிபாடு செய்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ராகுவுக்கு பிரீதி செய்யும் வகையில் அது அமையுங்க. ஆகையினால நீங்கள் இந்த மாதிரியான ஆலய பரிகாரங்களை செய்யும் பொழுது அவற்றிற்கான தீர்வுகளாக உங்களுக்கு அமையுங்க. Om Muruga Astro Dharani YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நேயர்களே, இவ்வளவு நேரம் உங்கள் ராசிக்கான ராசி பலன்களை எல்லாம் பார்த்து தெரிந்து கொண்டிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும் அப்படின்னும் எல்லா நலன்களும் இறைவனினுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானும் என் சார்பாக இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று நீடூடி வாழ்க அப்படின்னு வாழ்த்தி நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.